அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றியவனாக புகழ்ந்தவனாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பாக திருவண்ணாமலை நகரத்திலே மத்தியிலே ஆடுகின்ற மோடி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய மாடு, எருது, காளை, ஒட்டகங்களை இறைச்சிக்காகவும் விற்பனைக்காகவும் வெட்டக்கூடாது என்று தடை விதித்த மத்திய பாரதிய ஜனதா அரசை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றி நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு தலைமை அன்பு சகோதரர் ஹெச் ஜமால் அவர்களை, துவக்க உரையாக ஆற்றிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய நகரத்தினுடைய துணைச் செயலாளர் அன்வர் பாஷா அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளை, நகர் கழகத்தினுடைய நிர்வாகிகளை, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளை, எனக்கு முன்னால் சிறப்பான ஒரு உரையை ஆற்றிவிட்டு சென்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்களுடைய சங்கத்தினுடைய மாநிலத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் சகோதரர் கருப்பு கருணா அவர்களை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்டத்தினுடைய துணைச் செயலாளர் அன்பு சகோதரர் சாவல் பூண்டி மா சுந்தரேசன் அவர்களை, நன்றியுரையை ஆற்ற இருக்கின்ற மாவட்டத்தினுடைய பொருளாளர் எம் கலிமுல்லா அவர்களை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்கழக செயலாளர் பா கார்த்திவேல் மாறன் அவர்களை, ஆன்றோர்களை, சான்றோர்களை, ஆங்காங்கே நின்று கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களை, வியாபாரங்களை செய்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் என்னதான் பேசுகிறார்கள் என்பதை செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய வியாபார பெருங்குடி மக்களை, எங்களுடைய பேச்சுக்களை குறிப்பெடுக்க வந்து இருக்கக்கூடிய உளவுத்துறை நண்பர்களை, பாதுகாப்புக்காக நிற்கக்கூடிய காவல்துறை நண்பர்களை, நம் அத்துணை பேரின் மீதும் அந்த ஓரிரையின் சாந்தியும் சமாதானமும் நிலவேற்ற வேண்டும் என்று பிரார்த்தித்து எனது உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த எனது அருமை சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களை, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இங்கே இவர்கள் என்ன கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள்? மக்கள் உணவு, மக்கள் உணவு, மக்களின் உரிமை, மக்களின் உரிமை, மோடி அரசே இதில் உனக்கென்ன வேலை என்று கேட்கின்றார்களே. ஒடுக்காதே, ஒடுக்காதே, உணவை பறித்து உரிமையை பறித்து ஏழை எளியோரை ஒடுக்காதே என்று கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறார்களே. நாட்டை விற்கும் நரிகள் கூட்டம் மாட்டை விற்க தடை போட்டால் சூடு சொரணை காட்டும் வகையில் வேட்டை புலியாய் முன் வருவோம் என்று ரமலானுடைய காலத்திலும் நோன்புகளை வைத்துக் கொண்டு பச்சை தண்ணீர் கூட பள்ளியிலே படாமல் இவர்கள் நின்று கூக்குரல் இட்டுக் கொண்டிருக்கிறார்களே. அப்படி என்னதான் நடந்துவிட்டது? எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்ற பல்வேறு கேள்விக்கணைகள் உங்கள் மனதிலே எழலாம். எனவே அன்பார்ந்த சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, வியாபாரிகளிடம் பொருட்களை வாங்க வந்திருக்கக்கூடிய நுகர்வோர்களே, இந்த போராட்டம் எதற்கு என்று சொன்னால், கடந்த மே இருபத்தி மூன்றாம் தேதி மத்தியிலே ஆளுகின்ற மோடி அரசு, எப்படிப்பட்ட மோடி அரசு? இந்த நாட்டிலே வாழக்கூடிய எழுபது சதவீத மக்களினுடைய எதிர்ப்பை பெற்று வெறும் முப்பது சதவீத மக்களினுடைய ஆதரவை பெற்று அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சோனியா காந்தி அவர்களால் மரணத்தை வியாபாரம் செய்யக்கூடிய மரண வியாபாரி என்ற விமர்சிக்கப்பட்ட நரேந்திர மோடியினுடைய இந்த அரசு இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு அரசாணையை பிறப்பிப்பதற்குண்டான வேலைகளிலே இறங்குகிறது. மத்திய சுற்றுப்புற சூழல் துறையை சார்ந்த அந்த அமைச்சகம் இந்தியாவிலே மாடு, எருது, காளை, ஒட்டகம் இது போன்ற பிராணிகளை இறைச்சிக்காக அறுக்கக்கூடாது, விற்பனை செய்வதற்காக அறுக்கக்கூடாது அதே போல மத வழிபாடுகளுக்கு, மத வழிபாட்டை பூர்த்தி செய்வதற்கு பிராணிகளை அறுத்து பலியிடுவோம் இல்லையா? அது மாடாக இருக்கட்டும், ஒரு ஜனாசா வருது, அது கடந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய உரையை ஆரம்பிப்போம்.
वालेकुम सलाम बोल रहा जा। मैं हैंड बस स्टैंड गना रा போராட்டம் உஸ்மர் ரஹும் அவர் அறிவெளி பூங்கானா ए सा मार साइड नहीं जा दुकान नहीं रहा वो जगह रहा कहाँ है तो? नहीं नहीं वहाँ नहीं है, आ जा सीधा।
இந்தியாவிலே வாழக்கூடிய மக்கள், அதுவும் குறிப்பாக தமிழகத்திலே வாழக்கூடிய மக்கள், தங்களுடைய குலதெய்வங்களாக இருக்கக்கூடிய கருப்பசாமியாக இருக்கலாம், சுடலைமடை சாமியாக இருக்கலாம், இன்னும் என்னென்ன குலதெய்வங்கள் இருக்கிறதோ அந்த தெய்வங்களுக்கு தங்களுடைய நேர்ச்சைகளை அறுத்து பலியிடுவார்களே.
हाँ अच्छा।
அது ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், எருதாக இருக்கட்டும், காளையாக இருக்கட்டும், இப்படி பலியிடுவதையும் இந்த அரசாணை தடை செய்கிறது. இந்த தடையை கண்டித்துத்தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இன்று தமிழகத்திலே ஐம்பத்தி இரண்டு மாவட்ட தலைநகரங்களிலும் பெருநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம், கண்டனங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். எதற்காக இந்த தடை? மோடியினுடைய ஆட்சி மூன்று ஆண்டு காலத்தை நிறைவு செய்து விட்டது. முப்பத்தி ஆறு மாதங்கள் மோடியினுடைய ஆட்சி முடிந்து விட்டது. இன்னும் இருப்பது இரண்டாண்டு காலம் ஆட்சி. மூன்றாண்டு காலம் ஆட்சியிலே, மோடியினுடைய ஆட்சியிலே இரத்த கவுச்சியை குஜராத்திலே ஓட்டினாரே, அப்படிப்பட்ட மரண வியாபாரி மோடியினுடைய ஆட்சியிலே இந்த மூன்று ஆண்டுகளிலே இந்தியா வளர்ந்திருக்கிறதா, ஒளிந்திருக்கிறதா, முன்னேற்ற பாதையிலே சென்றிருக்கிறதா என்று பார்த்தோம் என்று சொன்னால் அதனுடைய கேள்விக்கான விடை கேள்வியாக தான் வந்து நிற்கும். மூன்று ஆண்டு கால ஆட்சி வருவதற்கு முன்பாக எப்படியெல்லாம் பரப்புரை, இந்திய நாட்டை ஆள்வதற்கு ஆண்மையுள்ள பிரதமர் தேவை, ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மார்பளவு கொண்ட பிரதமர் தேவை, இப்படி பிரச்சாரம். அடே, நாட்டை ஆள்வதற்கு ஐம்பத்தி ஆறு இன்ச்சு தேவையா? எது எது என்ன சைஸ்ல இருக்குன்னு எவன் கேட்டானா? எது என்ன சைஸ்ல இருக்கணுமோ அந்த சைஸ்ல இருந்தா பொண்டாட்டி கூட வாழ்ந்திருப்பானோட. வேற எதுவும் நினைச்சிடாதீங்க. எல்லாத்தையும் வேற துட்டு, பொருளாதாரம், குடும்ப பாசம், இதை சொல்றேன். அப்ப ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மார்பளவு கொண்ட மோடி வந்தால் நாட்டிலே பாலாறு ஓடும், இந்த நாட்டிலே தேனாறு ஓடும். பிரச்சாரம், அப்படி பிரச்சாரம். ஆ, மோடியினுடைய ஆட்சி இருக்க வேண்டும். பாகிஸ்தான்காரன் வாலாட்டுவானா? வாழை நாங்க துண்டா நறுக்கிடுவோம். சீனாக்காரன் வாலாட்ட முடியுமா? தமிழ்நாட்டில் இலங்கையினுடைய இலங்கைக்காரன் இலங்கை தமிழ்நாட்டினுடைய மீனவர்களை கொண்டு குளிக்க முடியுமா? அவனுடைய படகுகளை பறிமுதல் செய்ய முடியுமா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எதுவுமே நடக்காது, எதுவுமே நடக்காது. விவசாயிகளினுடைய வாழ்வு அந்த அளவுக்கு உயர்ந்து விடும். மாணவர்களுடைய கல்வித்தரம் ஓஹோன்னு போயிரும். இப்படிதானடா உங்க பிரச்சாரம் இருந்துச்சு, இப்படிதானே இருந்துச்சு. மூன்றாண்டு காலத்திலே என்ன நடந்ததா? அட முப்பத்தி ஆறு மாதங்களை ஆட்சி பண்ணினானே மோடி, என்ன நடந்துச்சு? ஏதாவது நடந்துச்சா? ஒண்ணு நடக்கல. ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மார்பளவு கொண்ட மோடி என்ன செஞ்சாரு? ஊர் ஊரா ஊர் ஊர்ல நாடு நாடா சுத்தினாரு. அதானே நாடு நாடா சுத்தினாரு. யாரு? நரேந்திர தாமோதராஸ் மோடி. ஹச்சாதேன், நல்ல காலம் வந்து விட்டது. எங்கடா நல்ல காலம் வந்திருக்கு மூணு வருஷத்துல? இந்தியா is shining, India ஒளிர்கிறது. எங்க ஒளிருது? எங்கே ஒளிர்கிறது இந்தியா? மூணு ஆண்டு காலத்துல ஒண்ணுமே ஆகல. அப்ப ராணுவ வீரர்களுக்கு கழுத்தை அறுத்துட்டு போயிட்டான். யாரு? மோடியினுடைய ஆட்சியில கழுத்தை அறுத்தான். அந்த சோல்ஜரினுடைய மனைவி சுதந்திர இந்தியாவிலே எந்த எந்த பிரதமருக்கும் நேரான ஒரு அவலம்.
அந்த ராணுவ வீரரினுடைய மனைவி மோடிக்கு, இந்த நாட்டினுடைய பிரதமருக்கு பிரா அனுப்பி விட்டா, பொட்ட பையல அப்படின்னு சொல்லி. நீலாம் ஒரு பிரதமரா? அடே, ராணுவ வீரனை உன்னையால் காப்பாற்ற முடியவில்லையே, என்ன உனக்கு வாயி? இது அப்படி ஊரி தாக்குதல். இந்தியாக்குள்ள வந்து பாகிஸ்தான்காரன் அடிச்சுட்டு போயிட்டான். இந்தியா அவ்வளவுதான், அவ்வளவுதான் பாதுகாப்பு லட்சணம் மயிறு அப்படிதான் இருக்கு. அது மட்டுமல்ல, அதுக்கப்புறம் இவன் அட்டாக் பண்றான், அட்டாக் பண்ணு அடிச்சுட்டு போயிட்டான்ல, பத்து அடிச்சா ஐம்பது அடி, நாங்க அதான் வரவேற்கிறோம். இவன் என்ன செஞ்சான் தெரியுமா? உள்ள போறான், அட்டாக் பண்றான். அட்டாக் பண்ணிட்டு என்ன செய்யணும்? நீ அட்டாக் பண்ணிட்ட, நானும் அட்டாக் பண்ணிட்டேன், வாடா பாத்துறோம், நீயா நானா ஒத்தைக்கு ஒத்த அப்படின்னு சொல்லணும். அட்டாக் பண்ணிட்டு வந்து அவன் சொல்றான், யாரே மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினேழு வரை எங்களுடைய எல்லைகள் அனைத்தும் மூடப்படுகிறது. அட பொட்ட பயலுவலா, நீங்க நீங்க இந்த நாட்டை ஆளக்கூடிய லட்சணம் இதானா? விவசாயிகளினுடைய வாழ், அப்போ ராணுவ வீரர்களுடைய வாழ்விலும் ஏற்றம் ஏற்படல. அவன் சாப்பிடக்கூடிய சாப்பாடு பார்த்தோம் வாட்ஸ்அப்ல, சித்திரவதை செய்கிறான் ராணுவ வீரனை. இந்த நாட்டை காக்கக்கூடிய ராணுவ வீரனை சித்திரவதை செய்யக்கூடிய நிலைமை, சாப்பாடு ஒழுங்கா கொடுக்கக்கூடிய நிலைமை. அதை சொல்றான். சொன்னதுக்கு அப்புறம் அவன் பைத்தியம்னு சொல்றான். இவன் மெண்டலு சொல்லிவிட்டு அவனை கொலை செய்து விடுகிறார்களே, செத்து போறானே, அது செத்தது எப்படி தெரியல. இதுதான் இந்த நாட்டிலே மோடியினுடைய மூன்றாண்டு கால ஆட்சியிலே இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய ராணுவ வீரர்களுடைய நிலைமை ஒன்று. இரண்டாவது என்ன? விவசாயி. தமிழ்நாட்டினுடைய விவசாயி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறான். பருவமழை பொய்த்து விட்டது. போட்ட கடை வாங்கி விவசாயத்துல போட்டிருப்பான், சாகுபடி பண்ண முடியல, எதிர்பார்த்தது கிடைக்கல, கடனை கட்டணும், வங்கிகளினுடைய நெருக்கடி, இது போன்ற ஒரு நிலைமை. தற்கொலை செய்து கொள்கிறான், தற்கொலை செய்து கொள்கிறான் விவசாயி. தஞ்சை, நாகை, திருவாரூர் போன்ற டெல்டா மாவட்டங்களில் அவன் வாங்கி இருக்கக்கூடிய சிறு கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஐயா கண்ணு நாற்பத்தி நாற்பது நாளைக்கு மேலாக இந்தியாவினுடைய தலைநகரம் இருக்கக்கூடிய டெல்லியில போராட்டம் பண்ணினான ஒரு அப்பாவி விவசாயி. எப்படிலாம் போராட்டம் பண்ணா மோடி பார்த்தாரா வந்து, அச்சாதீன் நல்ல விவசாயிகளுக்கு பிறந்து விடும் என்று சொன்னாயே, என்னுடைய விவசாயியை சந்தித்தியா? நாற்பது நாளைக்கு மேல இருந்தானே, நாற்பது நாளைக்கு மேலாக ஒவ்வொரு விதமான போராட்டங்களை நடத்தினான. எப்படிப்பட்ட போராட்டம்? ஒரு சைடுல உள்ள உள்ள தலைவனுடைய முடியை வலித்துக் கொண்டு போராட்டம். ஐயா மோடி வந்து என்னன்னு கேளியா, என்னன்னு கேளு, எதற்காக நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம் என்று கேளு. ஒரு பக்கம் மயிரை வலிச்சுக்கிட்டு போராட்டம் நடத்தினா, ஒரு பக்கம் மீசையை எடுத்துட்டு போராட்டம் நடத்தினா, அரை நிர்வாணமாக மேலாடை மேலாடை இல்லாமல் கீழாடை மட்டும் உடுத்தி போராட்டம் நடத்தினா, தலைகீழாக நடந்து போராட்டம் நடத்தினா, தவக்கார மாதிரி ஓடி போராட்டம் நடத்தினா, தலைகீழ நின்னு போராட்டம் நடத்தினா, குண்டிக்கரணம் போட்டு போராட்டம் நடத்தினா, தன்னுடைய சிறுநீரை தானே குடித்து போராட்டம் நடத்தினா, இதையெல்லாம் உச்சபட்சமாக உடம்பிலே இருக்கக்கூடிய அத்துணை துணிகளையும் அவிழ்த்து நிர்வாணமாக இந்திய நாட்டினுடைய தலைநகரின் டெல்லியிலே ஓடினானே என்னுடைய விவசாயி. கேட்டியாடா மோடி? அச்சாதியின் விவசாயிகளுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டு. எங்க நல்ல காலம்? நீ போட்டிய கேட்டியா? அது மட்டுமல்ல ஐயா மோடி, நாங்க நாற்பது நாளைக்கு மேல இருக்கிறோமே, கேள்வி பார்க்கலையே, எதற்காக நீங்கள் வந்திருக்கிறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு என்று கேட்கலையே. கௌதமிய பாக்குறீங்க, கஜால் அகர்வால பாக்குறீங்க, பெரிய பெரிய பொம்பளை எல்லாம் நடிகரை எல்லாம் பாக்குறீங்க. ஓ, பொம்பளையாக மாறினால்தான் நீங்கள் பார்ப்பீர்களோ என்று நினைத்து என்னுடைய விவசாயி பொம்பளை வேடம் வேட்டும் கூட அங்கே இருந்தானே. இதை விட ஒரு அவமானம் தேவையா? ஒரு நல்ல பிரதமராக இருந்தா உண்மையிலே உனக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு உண்மையான இஞ்சியாக இருந்தால் சூடு சுரணை இருந்துச்சுன்னா நாண்டுகிட்டு இருக்கணும். கயரை வாங்கி டெல்லியில நாண்டுகிட்டு நிக்கணும்டா. அப்போ விவசாயிகளினுடைய வாழ்விலே அச்சாதீன் எங்கே போனது? நல்ல நாள் எங்கே போனது? இல்ல. மாணவர்களுடைய நலன்களே அந்த மூணு வருஷத்துல நல்ல காலம் பிறந்துச்சா? மாணவர்களுடைய நலனும் இல்லை. டெல்லியினுடைய ஜவஹர்லால் பல்கலைக்கழக மாணவர்கள் என்ன ஆச்சு? ஆரிய துவா உள்ளே நுழைந்து, சங் பரிவாரின் பாசிசம் உள்ளே நுழைந்து மாணவர்கள் தாக்கப்படுகிறார்கள், படுகொலை செய்யப்படுகிறார்களே. மாணவர்களுடைய கேள்வி, உயர்கல்வி பெறக்கூடிய மாணவர்களுடைய நிலைமை மோடியினுடைய ஆட்சியில மூணு வருஷத்துல இல்ல. மீனவர்களுடைய பிரச்சனை, நாங்க வந்தாச்சு அடே இலங்கைக்காரன் ஒண்ணுக்கு போயிருவான் அப்படின்னா மோடி. போன நாடாளுமன்ற தேர்தலில் பாமன்ல, ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனிலே இப்போது வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த சிறுநீரகத்தில் ஆபரேஷன் பண்ணி கிடக்காங்க, அவங்க பேர் என்ன பேரு?
சுஷ்மா சுவராஜ். அந்த அம்மா சொல்லிச்சு கடல் தாமரை மாநாடுல, மீனவர்களுடைய நலனை நாங்கள் பார்ப்பதற்காக தனி அமைச்சகம் அமைப்போம், மீனவர்களுடைய நலன் பேணப்படும், கடலுக்குள்ள மீன் பிடிக்க சென்ற மீனவன் எவனும் சுட்டுக் கொல்ல மாட்டான், எவன் போட்டும் பிடிக்க பறிக்கப்படாது என்றெல்லாம் சொன்னானே. அதுக்கப்புறம் எதுவும் நடக்காம இருந்துச்சா? எல்லாமே நடந்துச்சு, எல்லாமே நடந்துச்சு. ஒரு பொறுக்கி சுப்பிரமணிய சுவாமி, அவன் புள்ள தமிழர்ல புள்ள பொறுக்கின்னு சொல்றான், அதனாலதான் பொறுக்கிங்கிறான். அந்த பொறுக்கி அந்த பொறுக்கி சுப்பிரமணிய சாமி போய் அங்கே போய் அந்த இலங்கையினுடைய அதிபர்கிட்ட போய் சொல்றான், தமிழக மீனவர்கள் வந்தாங்கன்னா அவங்கள விட்டுருங்க, அவன் போட்டை புடிச்சு வச்சுக்க. அதை சொல்றதுக்கு நீ யாருடா, நீ யாருங்கிற? அப்ப இப்படி மீனவர்களுடைய வாழ்வும் மோடியினுடைய ஆட்சியிலே மூன்றாண்டு கால ஆட்சியிலே கேள்விக்குறி. அச்சாதி எங்கே போனது? அது மட்டுமா, கருப்பு பணம் ஒழிப்பு ஒரே நாள்ல ஐநூறு ஆயிரம் செல்லாது. எனக்கு முன்னால் அண்ணன் பேசினார்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் மா சுந்தரேசன் அவர்கள், நான் உழைத்த பணம், நான் கஷ்டப்பட்ட சம்பாதித்த பணம், நான் சிறுக சிறுக சேர்த்த பணம், நூறு இருநூறு முன்னூறு நானூறு ஐநூறு என்று சொல்லி சேர்த்து வைத்த பணம், சீட்டு போட்டு பாதுகாத்து வைத்த பணம், என்னுடைய மகளினுடைய திருமணத்திற்காக நகைகள் வாங்குவதற்காக சீட்டு போட்ட பணம், ஒரே நாள் இரவுல ஒரே நாள் இரவுல ஐநூறு ஆயிரம் செல்லாது, புதிய இந்தியா பிறக்க போகுது. அது ஒருத்தன் அது ஒருத்தன் ஆமா காலனா இப்போ மாடன் அவன் புதிய இந்தியா பிறந்துருச்சு. ஏன் ஐடி உள்ள போயிடக்கூடாது, அதுக்காண்டியது, அது வேற விஷயம். ஆனால் அன்பு சகோதரர்களே, ஒரே நாள் இரவுல ஐநூறு ஆயிரம் செல்லாது என்று சொல்லி நாடை பரபரப்பாக ஆக்கி நாட்டு மக்களை கஷ்டத்திலே உண்டாக்கி வரிசையில நின்னானே. இந்தியாவிலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் என்னுடைய பணம், என் பணத்தை போடுவதற்கு வரிசை, அந்த பணத்தை ரெண்டாயிரம் தான் தருவேன், நாலாயிரம் தான் தருவேன் என்று சொல்லி எடுப்பதற்கு வரிசை. எத்தனை பேர் நின்று வெயில் நின்று செத்து போனான்? கருப்பு பணம் ஒளிஞ்சிச்சா? ஒளிஞ்சிச்சா கருப்பு பணம்? அடே, ஆர் கே நகரனுடைய தேர்தல்ல தொண்ணூறு கோடி ரூபாய் தேர்தல் கமிஷன் தேர்தலை தடை செய்தது. அது எப்படி தடை செஞ்சிச்சுங்கிறது வேற சூழ்ச்சி. சப்ஜெக்டுக்கு இந்த பாயிண்ட்டுக்கு மாத்திரம் சொல்றேன். தொண்ணூறு கோடி ரூபாய் விநியோகம் செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னீங்களே, கருப்பு பணம் எங்கடா போச்சு? எங்க போச்சு? கேஷ்லெஸ் இந்தியா என்னது? பண பரிவர்த்தனை, மின்னணு பரிவர்த்தனை, பணமில்லா பரிவர்த்தனை, என்ன செஞ்சீங்க? அப்போ கருப்பு பண ஒழிப்பு என்று சொல்லி மோடி அவர்கள் சிறு வியாபாரிகளினுடைய பொழப்புலதான் மண்ணு விழுந்துச்சு. சிறு வியாபாரிகள், டெய்லி காய்கறி வியாபாரி, சின்ன சின்ன கடை வியாபாரி, அப்போ இதுவும் போச்சு. மூன்று வருஷத்தினுடைய இதுவும் போச்சு.
ஆக இது போல எதை எடுத்தாலும் சரி, இந்த மூன்றாண்டு கால ஆட்சியிலே மக்களினுடைய நலன்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால் மோடியினுடைய ஆட்சியிலே ஜீரோ. அப்ப இவனுடைய மூணு வருஷத்துல எது எதெல்லாம் உயர்ந்துச்சு? அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் சலுகைகள், அப்படிதானே? கார்பரேட் நிறுவனங்களுக்கு அள்ளி கொடுப்பு, வெறுப்பு பேச்சு, வெறுப்பு பேச்சு. எப்படியா ஒருத்தர் சொல்றான், கிரிராஜ் கிஷோர் என்று நினைக்கிறேன், பிஜேபியினுடைய பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள், அவங்க புள்ள அப்படிதான் பேசுவாங்க. திமிர்த்தனமான பேச்சு, மதவாதத்தை தூண்டக்கூடிய பேச்சு, வெறுப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய பேச்சு, இதையெல்லாம் பேசக்கூடியவர்கள் யார்? பாஜகவை சார்ந்தவர்கள், ஆர் எஸ் எஸ் அமைப்பை சார்ந்தவர்கள், இந்துத்துவா சித்தாந்தங்களை ஏற்று ஆரியத்துவத்தினுடைய சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மூதறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை கூட சேது சமுத்திர திட்டத்தினுடைய அந்த பிரச்சனையில திமுகவினுடைய ஆட்சி நடக்கு. அடே ராமர் பாலம் ராமர் பாலம் என்று சொல்கின்றீர்களே, ராமர் எந்த காலேஜிலடா படிச்சாருன்னு கேட்டார். எந்த காலேஜிலப்பா படிச்சாரு ராமர் பாலம்? அவர் அப்படி என்ன ராமர் பாலம் கட்ட முடியும் அப்படின்னு கேட்டாரு. வடநாட்டு சாமியார் ஒருத்தன் சொன்னா, கலைஞரினுடைய நாக்கை துண்டித்து அறுத்து வரக்கூடியவனுக்கு எடைக்கு எடை தங்கம் கொடுப்பேன் என்று சொன்னார். இது எதற்காக நான் கோடிட்டு காட்டுகிறேன் என்று சொன்னால், இந்த ஆரிய கும்பல்கள் அனைவரும், பாசிச கும்பல்கள் அனைவருமே வெறுப்பு பேச்சு, மதவாதத்தை தூண்டக்கூடிய பேச்சு, அண்ணன் தம்பிகளாக வாழக்கூடிய மக்களிடத்திலே ஒரு விதமான கலவரங்களை ஏற்படுத்தக்கூடிய பேச்சை தான் எல்லோரும் பேசுவார்கள். அப்போ ஒருத்தன் சொல்றான், கிரிராஜ் கிஷோர் சாதாரண குப்பை சுப்பம் கிடையாது. ஒண்ணு நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினரா இருப்பான் பேசக்கூடியவன், இல்ல சட்டமன்ற உறுப்பினரா இருப்பான், இல்ல அந்த கட்சியினுடைய மாநில தலைவரா இருப்பான், நிர்வாகிகளா இருப்பான், தேசிய நிர்வாகிகளா இருப்பான். ஒருத்தன் சொல்றான், மோடியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இந்த நாட்டை விட்டு நீங்கள் வெளியேறி விடுங்கள் என்று சொல்றான். நான் கேட்கிறேன், மோடி உம்மா புருஷன் தான் நீ ஏத்துக்க, நாங்க எதுக்குடா ஏத்துக்கணும் மோடிய? அடே மோடியை நாங்கள் எதற்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அவன் உம்மாவினுடைய புருஷன் என்று சொன்னால் நீ மோடியை ஏற்றுக்கொள், நீ அவனை தூக்கி பூடி, நீ அவனுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனையும் செய்யு. இந்த நாட்டிலே எழுபது சதவீதமான மக்களின் எதிர்ப்பை பெற்றவன் மோடி. வெறும் முப்பது சதவீதமான மக்களின் ஆதரவை பெற்றுக் கொண்டு உங்களுடைய ஆரியத்துவாவினுடைய ஆட்சியை நீங்கள் இந்த நாட்டிலே காட்டுவீர்களா? ஒரே தேசம், ஒரே தேசம், இந்து, இந்தியா, இந்துஸ்தான், இந்தி, சமஸ்கிருதம், இதுதான் உங்களுடைய இது. இது போன்ற நிலைமை. அதே போல இன்னொருத்தர் சொல்றான், எப்படி சொல்றான்? சூரிய நமஸ்காரத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்று சொன்னால் கடலிலே விழுந்து நீங்கள் தற்கொலை செய்து கொள்ளுங்கள். இந்த மூன்றாண்டு காலத்துல நடந்ததை சொல்றேன், கற்பனையா எதுவும் சொல்லல. அப்ப மூன்றாண்டு காலத்திலே தலித்துகளுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் வணிகர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் கூட குழந்தைகளுக்கும் கூட இந்த ஆட்சி கேடு செய்திருக்கிறது.
சமீபத்திலே ஜிஎஸ்டி என்று சொல்ல அந்த மசோதா, சிறு குழந்தைகள் இருக்கிறாங்க இல்லையா, எல்கேஜி யூகேஜி ஒன்னாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை நம்ம ஸ்கூல்ல சேர்க்கின்ற போது எல்கேஜி யூகேஜில கொண்டு போய் சேர்க்கிறோம்னு வைங்க, அந்த பிள்ளைகள் எழுதி பழகுவதற்காக எழுத்து பயிற்சி புத்தகம் கொடுப்பார்கள். அந்த பிள்ளைகள் ஆர்ட் பண்ணுவதற்காக, வரைவதற்காக படங்களை வண்ணம் பூசக்கூடிய ஒரு புத்தகம் கொடுப்பார்கள். மோடியினுடைய ஜிஎஸ்டி மசோதா என்ன தெரியுமா? சிறு குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய இந்த பள்ளி பாட புத்தகத்திலே பனிரெண்டு சதவீதமான வரி உயர்வை செய்திருக்கக்கூடிய ஒரு அயோக்கிய அரசு தான் இந்த மோடி அரசு. அப்ப மூன்றாண்டு காலத்துல எந்த நலனுமே நடக்கல, எந்த நலனுமே நடக்கல நாட்டுல. இதை மறைப்பதற்காக கொண்டு வந்ததுதான், புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை கொண்டு வந்ததுதான் இந்த எது மாடு, எருது, காளை போன்றவைகளை நாம் அறுத்து பலியிடக்கூடாது, இறைச்சிக்காக செய்யக்கூடாது, மத வழிபாட்டை நிறைவேற்றுவதற்காக செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள். இது முற்றிலும் அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது. நான் சொல்லக்கூடியது எது? மோடியினுடைய அரசு எதை ஆணையாக பிறப்பிக்க இருக்கிறதோ, எதை திட்டம், எதை அமை அதாவது சட்டமாக போட இருக்கிறதோ அது என்ன தெரியுமா? இந்திய அரசியல் சாசன சட்டம் இருபத்தி ஐந்து பிரிவின்படி ஒரு மனிதன் இந்த நாட்டிலே தான் விரும்பிய மதத்தை ஏற்றுக்கொள்வதற்கு இந்திய அரசியல் சாசன சட்டம் உரிமை வழங்கியிருக்கிறது.